வணக்கம். இந்தியாவின் எழுபத்தைந்தாவது சுதந்திர தினத்திற்கான பேச்சு. இந்திய திருநாடு தன் எழுபத்தைந்தாவது சுதந்திர தினத்தை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியில் கொண்டாடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியா பிரிட்டிஷ் அரசாங்கத்திடமிருந்து அதிகாரப்பூர்வமாக சுதந்திரம் பெற்றது. ஆனால் ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டிலேயே கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்குள் வந்துவிட்டது. ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு வணிகம் செய்வதற்காக இந்தியாவுக்குள் வந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி மெல்ல மெல்ல ஆட்சி நிர்வாகத்தில் தலையிட ஆரம்பித்தது. தன் வியாபார வெற்றிக்காக மன்னர்களுக்கு ஆலோசனை சொல்ல ஆரம்பித்து பின் ஆட்சியின் முடிவுகளையும் எடுக்கத் தொடங்கியது. பின் படிப்படியாக மொத்த ஆட்சியையும் கையில் எடுத்துக்கொண்டது இங்கிலாந்து அரசு. இந்தியர்களின் ஒற்றுமையின்மை காரணமாக வெகு நாட்களாக ஆங்கிலேயர்களுக்கு எதிர்ப்பே இல்லை. ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டுக்கு பிறகுதான் ஆங்கிலேயர்களை எதிர்த்து இந்தியாவில் கிளர்ச்சி தொடங்கியது. காந்தி, நேரு, சுபாஷ் சந்திரபோஸ், பகத்சிங் என்ற பிரபலமான தலைவர்களை பலரையும் நாம் அறிவோம். ஆனால் நாடு முழுக்க இருந்து பல்வேறு தலைவர்களும் அவரவர் பகுதிகளில் கடுமையான போராட்டங்கள் செய்யத் தொடங்கியது ஆங்கிலேயர்கள் மனதில் சலனத்தை ஏற்படுத்தியது. அதே சமயம் வன்முறை வழியையும் பின்பற்றவும் இந்தியா தவறவில்லை. இதன் விளைவாக இந்தியர்கள் ஒற்றுமையாக இருக்க தொடங்கிவிட்டனர் என்று உணர்ந்த ஆங்கிலேய அரசு சுதந்திரம் வழங்குவது குறித்து சிந்திக்க தொடங்கியது. எனினும் இங்கிலாந்து அரசவை இந்த எண்ணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. தொடர் போராட்டங்கள், துப்பாக்கிச் சூடு, உயிரிழப்புகள், சிறைவாசம் என இந்தியா அடுத்த நூறு ஆண்டுகள் படாத பாடுபட்டது. அதே சமயத்தில் இரண்டாம் உலகப் போரில் இங்கிலாந்து பெரும் செல்வத்தை இழந்து நாடே களையிழந்து காணப்பட்டது. அப்போதைய இங்கிலாந்து அரசவை கூட்டத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கிவிடலாம் என்று முடிவெடுக்கப்பட்டது. இதற்காக இந்தியாவின் கடைசி வைஸ்ராய் மவுண்ட்பேட்டன் பிரபு இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அந்த சமயம் இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கான தனிநாடு கோரிக்கையும் வலுத்து வந்தது. இந்த பிரச்சனையை சரி செய்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கும் பொறுப்பு மவுண்ட்பேட்டன் பிரபுவுக்கு இருந்தது. இதற்காக பல கட்ட பேச்சுவார்த்தைகள், சண்டை சச்சரவுகள் மற்றும் மனக்கசப்புகள் ஆகியவற்றை தாண்டி இந்தியா, பாகிஸ்தான் என இரு நாடுகள் பிரிக்கப்பட்டு சுதந்திரம் வழங்கப்பட்டது. இதன் விளைவாக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பாகிஸ்தானும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்தியாவும் தங்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினத்தின் போது இந்தியாவின் தனிப்பெருமைகளான வேற்றுமையில் ஒற்றுமை, மத சார்பின்மை ஆகியவற்றை குலைக்காத வண்ணம் நாம் நடந்து கொள்வோம் என்று ஒவ்வொரு இந்தியரும் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த். நன்றி.